வாழ்க வளமுடன். நம்முடைய வாட்ஸ்அப் அன்பர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கங்கள். அன்பர்களே, ஒரு அன்பர் இங்கே கேள்வி கேட்டிருந்தாங்க. நீங்களும் இது சார்ந்த விஷயங்களை நிறையா அனுபவிச்சிருப்பீங்க. உங்களோடு சேர்ந்து என்னுடைய கருத்தையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு ஆன்மா இறந்த பிறகு அதுக்கு ஆத்ம சாந்தி அடையுமா அப்படின்னா, ஒவ்வொரு ஆன்மாவும் தான் இறந்த பிறகு தனக்கான கர்ம வினைகளோட தான் அந்த உடம்பை விட்டு வெளியேறாங்க. அப்ப அவரவர்கள் அவருடைய அலை வேகத்துக்கு ஏற்ப, மன இயக்கத்துக்கு ஏற்ப அவங்க வெவ்வேறு வெவ்வேறு தளத்துல வாழ்றாங்க. இதை பற்றி இந்த கருட புராணத்திலேன்னு Vethathiri maharishi வரைக்கும் விளக்கி கூறியிருக்காங்க. சரி, ஓகே. இப்ப இந்த சடங்குகள் பித்ரு தர்ப்பணம் நிச்சயம் ஒரு அவங்களுக்கு ஒரு நல்ல பயன்பாடு. ஏன் அப்படின்னா, இந்த சரீரத்திலேயே ரத்தத்திலேயே வாழ்ந்து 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 ஈரம் சார்ந்தே வாழ்ந்து வாழ்ந்து பழகின அந்த ஆத்மா இப்படி ரெண்டு உடலற்ற நிலையில இருக்கும் போது அதுக்கு தா தண்ணீர் தேவையில்லை என்றாலும், உணவு தேவையில்லை என்றாலும், பட்டு நறுமணங்கள் தேவையில்லை என்றாலும், இந்த சரீரத்திலே வாழ்ந்த அந்த பதிவு, அந்த மயக்கம் இந்த உலகத்தின் மீதான தாகத்தின் மீதான, உணவின் மீதான, உடலின் மீதான, நறுமணங்களின் மீதான, பஞ்ச புலன் மீதான அந்த ஈர்ப்பை கொடுக்கும். தனக்கு தன்னால் அதை அனுபவிக்க முடியாதுன்னு தெரிந்தும் அந்த துன்பத்தால் அது தவிக்கும். அப்ப அதனால தான் அந்த பித்ரு தர்ப்பணத்துல பிண்ட தர்ப்பணம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சடங்குகளை செய்யறாங்க. அடுத்ததா நம்முடைய இது உலகம் முழுவதும் எல்லா மதங்கள்லையும் இந்த பயன்படுத்தப்பட்டு வருகிற ஒரு முறை. அது ஆண்கள் தான் ஒரு குடும்பத்தை எடுத்து நடத்துறதுனால அந்த பொறுப்பு ஆண்களிடமே ஒப்படைக்கப்பட்டது. ஒரு பெண் என்பவர் ஒரு குடும்பத்தில் அவர் ஒரு அங்கமா போய் அடக்கம் ஆகிறதுனால அவங்க அந்த பொறுப்பை பெண்கள்கிட்ட தரல, பெண்களும் செய்யலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அடுத்ததாக இந்த பித்ரு தர்ப்பணம் அந்த இறந்த நாள் அந்த திதி இருக்கு இல்லைங்களா, அதுல இயற்கையா அந்த ஆத்மாவுக்கு இந்த பூர்வ உணர்வுகள் அதிகமா ஏற்படும். அப்ப நீங்க ஒன்று ஆத்ம சாந்ததம் செய்யலாம், இல்லை பிண்ட தர்ப்பணம் பண்ணலாம். அது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஆத்ம சாந்த தவம் செய்தா மாற்றம் எப்படி சார் கொடுக்கும்னா, இதை நான் சொல்லல, அந்த ஆத்மாக்களையே சொல்லியிருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி மூன்றோ நான்கோ தெரியல, அப்புறம் எண்பத்தி ஏழுலையும் இந்த பேசும் ஆவிகள்னு ஒரு புத்தகம், அந்த புத்தகத்துல இத ஆத்மாக்கள் வெளியிட்டிருக்காங்க. நாங்கள் சாயுஜ்ய நிலையை அடைகிறோம்லாம் இதில் நான் சொல்ல முடியாது. ஆனா சரீர தாகங்களை, சரீர இச்சைகளை நாம அதிலிருந்து விடுபடுறத நல்லா உணர முடியுது. மைண்டு ரிலாக்ஸ் ஆகுது. அதாவது மைண்டுனா இந்த மைண்டு இல்லை, இந்த பிண்ட ரீதியான இந்த உணர்வு ரொம்ப த தளர்ந்து போறதுனால கொஞ்சம் நாங்கள் விடுதலை ஆகிறோம் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. பகுத்தறிவுக்கு உட்பட்ட விஷயங்களை நாம் நிறையா சிந்திப்போம், பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நாம் நம்ப மாட்டோம். நீங்கள் உடலற்ற நிலையில சில அனுபவங்களை பெறும் பொழுதுதான் இந்த உண்மைகள் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இருப்பினும் நான் என்னுடைய வாழ்க்கையில இது போன்ற நிறைய அனுபவங்களை சந்திச்சுக்கனாலும் சின்னதாக ஒன்று, ஒரு ஆரம்ப காலத்துல என்னுடைய பாட்டி இருபத்தி நான்கு கரெக்டா இருபத்தி மூன்றுல இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு வருடம் முன்னாடி இறந்தாங்க. அப்ப கல்யாணமான புதிது. என்னுடைய மனைவிய நான் கொஞ்சம் ஆழ் நித்திரைக்கு உட்படுத்தி, என்னுடைய பாட்டி இறக்க இருந்த தருணத்தில் அவங்க வேற ஊர்ல இருந்தாங்க. அவங்க உடல்ல என்ன மாற்றம் நடக்குது, அவங்க எப்ப இறப்பாங்க, இறப்புக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க அனுப்பி வச்சேன். என்னுடைய மனைவியின் ஆத்மா இயல்பாக அந்த இடத்துக்கு சென்று அந்த உடம்புக்குள் உள்ள மாற்றத்தை வச்சு இத்தனை மணிகள்ல அவங்க இறந்துருவாங்க அப்படிங்கிறத என் மனைவி வந்து சொன்னாங்க. அப்புறம் அவங்கள நான் ரிலாக்ஸ் பண்ணி விழிப்பு நிலைக்கு கொண்டு வந்துட்டேன். இதை சொன்னது அவங்களுக்கும் தெரியாது, என்ன நடந்ததுன்னு அவங்களுக்கும் தெரியாது. அதற்கு பிறகு என்னுடைய பாட்டி இறந்துட்டாங்க. அப்புறமும் அவங்க இறந்து போன பிறகும் அவங்களோட நான் பேச முடியாத காரணத்தால எனக்கு தாய் இல்லை. எனக்கு இருந்த ஒரே உறவு என்னுடைய பாட்டி. அவங்க போன பிறகு ரொம்ப பாதிக்கப்பட்டேன். அப்போ அவங்க என்னுடைய பாட்டி இறந்த பிறகு ஒரு இரண்டு மாதங்களுக்கு பிறகு ஒரு இந்த கடிதம் எழுதினாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, எப்பட்றா ஒரு போஸ்ட் கார்டு வந்து சேருதேன்னு. அப்போ எனக்கும் என்னுடைய பாட்டிக்கும் தெரிந்த விஷயங்கள் அந்த போஸ்ட் கார்டில் இருந்தது. பட் ஒரு மீடியத்தை அவங்க ரொம்ப போய் தொந்தரவு பண்ணி இந்த கடிதத்தை என்னுடைய பேரனுக்கு அனுப்பி வைங்க, இதுதான் அவனுடைய முகவரின்னு இவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க எனக்கு இந்த கடிதத்தை எழுதுனாங்க. அப்போ என்னுடைய பாட்டி சில மந்திர பிரயோகம் கொடுத்து உன்னுடைய ஆன்மீக வாழ்க்கை நீ ஒரு நல்ல நிலைக்கு போவ அப்படின்னு சில ஆசீர்வாதம் கொடுத்து எனக்கு ஆறுதல் வார்த்தை கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பின்னாடி நானே என்னுடைய பாட்டியை தொடர்பு கொள்ளும் பொழுது அவங்க வேற ஒரு உலகத்தில் இருக்கிறதையும், அவங்க கீழான உலகங்களுக்கு சென்று போய் தன்னுடைய உறவினர்களை பார்த்துட்டு வர்றதையும் அவங்க அவங்களே சொல்ல நான் கேட்டிருக்கேன். என்னுடைய சித்தப்பாவை தொடர்பு கொள்ளும் பொழுது, என் சித்தப்பா இறந்துட்டார் சூசைட் பண்ணிட்டு, அவரை நான் தொடர்பு கொள்ளும் பொழுது இதே நிகழ்வு தான் அவர் சொன்னார். எங்க உங்க பாட்டி இன்னும் இந்த மேலான உலகங்கள்ல இருக்காங்க, அவங்க நாங்க போக முடியாது, நான் அவங்க என்னை வந்து பார்ப்பாங்க அப்படின்னு. இதெல்லாம் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயம்தான். ஆனாலும் நிஜம் இதுல இருக்கு. இப்போ ஆத்ம சாந்த தவம் நீங்க செய்தீங்க அப்படின்னா நிஜமாக அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கு நண்பர்களே. அது உங்களுக்கு வாய்ப்பு இல்லை, அது போன்ற இது இல்லைன்னா நீங்க அலட்சியப்படுத்த வேண்டாம். இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு சடங்கு செய்யுங்க. அது அவங்களுடைய பேரால அவங்களுடைய நினைவால நீங்க ஒரு நான்கு பேருக்காவது உணவளிங்க. அது அவங்களுக்கு உள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வாழ்க வளமுடன். அடுத்ததாக ஒரு இறப்பு சார்ந்த விஷயங்கள் பேசணுமா ஒரு மாதிரியா இருக்கும் அன்பர்களே. நிஜத்துல உலகில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? மரணம் தான். இயற்கையில் ஒரு அழகான ஒரு விஷயம் மரணம் தான். இந்த மரணம் ரொம்ப நேசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இயற்கையின் தருணத்தில் இயற்கையின் ஆசீர்வாதத்தில் ஒரு அற்புதமான விஷயம் இந்த மரணம். ஏன்னா நாம இறக்குறதில்ல, வள்ளி இந்த உடம்பு கூட உதச்சிட்டு வெளியேறோம், அவ்வளவுதான். இதுக்கு இந்த உடம்புக்கு முன்னாடி நாம இருந்தோம், அந்த உடம்புக்கு முன்னாடி நாம இருந்தோம், அந்த உடம்புக்கு முன்னாடி நாம இருந்தோம், இந்த உடம்புக்கு பின்னாடியும் நாம இருப்போம். நாம அழியறதில்ல, பட் இந்த உடம்பு தான் அழியுது. அதனால அந்த மரணம்ங்கிறது ஏதோ ஒரு இருட்டு பயமோ, அது ஒரு அசுபமான, அது ஒரு மங்களமற்ற ஒரு விஷயமாகவோ நீங்க வந்து கருத வேண்டாம். அது ஒரு அற்புதம். அதை பற்றி சமயம் கிடைத்தால் நாம பேசுவோம். வாழ்க வளமுடன். உங்களுடைய கருத்துக்களை நீங்க வெளியிடுங்க. வாழ்க வளமுடன்.